ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வெங்காய பூ வருது இல்லைங்களா, அதில் தான் நம்ம பொரியல் செய்ய போகிறோம். வெங்காயத்தாள் பூ எல்லாமே ஒன்று தான். நம்ம இதில் வந்து பொரியல் பண்ணலாம் வாங்க. இதை நான் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஷேப்பில் சைஸில் இதை விட குட்டியாக வேணும்னாலும் கட் பண்ணிக்கங்க, இல்லை இதை விட பெருசாக வேணும்னாலும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஷேப்பில் சைஸில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கங்க. இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். இந்த டிஷ்ஷு வந்து ரொம்ப சத்து உள்ளது. இது ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, குயிக்காகவும் சமைச்சிடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து இரும்பு சட்டியில் தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக சீரகம் சேர்த்துட்டு நம்ம உடச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஒரு மூணு காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், சின்ன வெங்காயமும் போடலாம், கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, சும்மா ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் அப்படி கிண்டி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயத்தாலையும் இதுக்குள்ளே சேர்த்துட்டு தேவையான உப்பு சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம், ரொம்ப லோவும் வேணாம் ரொம்ப ஹையும் வேணாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்பப்போ மட்டும் கிண்டி விடுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ஈஸியாக குக் ஆகிடும். சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை, ஒன்றும் இல்லை. நம்ம ஊற்றிருக்கிற எண்ணெயிலேயே அது வதங்கி வந்துடும். அதனால தான் கொஞ்சம் கனமான இருக்கிற சட்டி நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ரொம்ப ஈஸியாக குயிக்காக இருக்கும். மொத்தமே ஒரு டென் மினிட்ஸில் குக் பண்ணிடலாம், கட் பண்ணுறதோட சேர்த்து நான் சொல்கிறேன். அவ்வளோதாங்க. இது வந்து என்ன சொல்கிறதுன்னா, அந்த ரத்தம் சம்மந்தப்பட்டது, எலும்பு சம்மந்தப்பட்ட எல்லா வியாதிக்குமே இந்த spring onion வந்து ரொம்ப ரொம்ப நம் நல்லது. இது வந்து என்ன சொல்கிறது, இந்த ப்ரெஷர், ப்ளட் ப்ரெஷரு, சுகர் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப முக்கியமாக சாப்பிட வேண்டியது. கால்சியம் ரொம்ப ரிச்சாக இருக்கிறதுனால எலும்பு சம்மந்தப்பட்ட வியாதிகளுக்குமே இது ரொம்ப நல்லது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி விட்டுட்டு நல்லா வதங்கி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போது நான் தேங்காய் கொஞ்சம் துருவி வச்சுருக்கேன். தோ தேங்காய் இதுக்குள்ளே போட்டுட்டு இப்போது ஃப்ளேம் கொஞ்சம் தூக்கி வச்சுக்கலாம். ஏன்னா அந்த தேங்காயில் இருக்கிற ஈரப்பசை ட்ரை ஆகிற அளவுக்கு மட்டும் நல்லா கொஞ்சம் ஹையாக ஃப்ளேம் வச்சுட்டு ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் கிண்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான வெங்காயத்தாள் பொரியல் ரெடி. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்டில் பொண்ணு சொல்லுங்கள். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.